போரை நிறுத்த வந்த தேவதூதனாக தன்னை காட்டிக்கொள்ளும் trump உக்ரைன் ரஷ்யா விவகாரத்தை மேற்கோளிட்டு இந்தியாவுக்கு வரி போட்டிருக்கிறார். இந்த வரிக்கு காரணமான உக்ரைன் ரஷ்யா விவகாரம் எப்போது முடிவுக்கு வரும் என்கிற எதிர்பார்ப்பு எகிரி இருக்கிறது. இந்த நிலையில் இது தொடர்பான முக்கியமான அப்டேட் தற்போது வெளியாகியுள்ளது. ரஷ்ய அதிபர் புதினும் உக்ரைன் அதிபர் zelensky யும் விரைவில் நேரில் சந்தித்து பேச இருக்கின்றனர். இந்த சந்திப்பு ஹங்கேரியில் நடக்க இருக்கிறது என்பதுதான் தற்போது கிடைத்திருக்கும் அப்டேட். பேச்சுவார்த்தையில் வேறு யாரெல்லாம் பங்கேற்பார்கள், என்ன பேசப்படும், தீர்வு எட்டப்படுமா என்ற கேள்விகள் உலக அரங்கில் எதிரொலிக்க தொடங்கியுள்ளது. உக்ரைன் ரஷ்யா போர் உலக அரசியலின் மையமாக தொடர்கின்றது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் trump நடுவர் போல செயல்பட்டு தன்னை நல்லவர் போல காட்டிக்கொள்ள முயற்சி செய்து வருகிறார். கடந்த வெள்ளிக்கிழமை புடின் தனது பழைய கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்தினார். நான் கைப்பற்றிய பகுதிகள் எனக்கே சொந்தம். உக்ரைன் நேட்டோ அமைப்பில் சேரக்கூடாது. இதை ஒப்புக்கொண்டால் போரை நிறுத்துவேன் நிபந்தனையை முன்வைத்தார். இதனைத் தொடர்ந்து trump உக்ரைனிடம், நீங்கள் ஒரு சிறிய நாடு, ரஷ்யா பெரிய சக்தி, உங்களிடம் எந்தவித பலமும் இல்லை. பலமில்லாதவன் பலம் உள்ளவனிடம் அடங்கியே ஆக வேண்டும். ஐரோப்பா உங்களை ஒரு கட்டத்திற்கு மட்டுமே காப்பாற்றும், அதன் பிறகு யாரும் இல்லை. அதனால் ஒப்பந்தம் செய்து போரை நிறுத்த வேண்டும் என கூறியுள்ளார். trump முயற்சி செய்வதற்கு காரணம் உக்ரைன் ரஷ்யா போர் இரண்டு வகைகளில் அமெரிக்காவை பாதித்துள்ளது. முதல் விஷயம், உக்ரைனில் உள்ள வளங்களை சுரண்ட முடியவில்லை. போர் தொடங்கியதற்கு பிறகு சுமார் பத்து புள்ளி ஏழு சதவீதம் அளவுக்கு கனிம மற்றும் இதர பொருட்கள் உக்ரைனிலிருந்து அமெரிக்காவுக்கு செல்வது குறைந்திருக்கிறது. அதேபோல எதிர்காலத்தில் அரிய காந்தங்களின் தேவை மிக முக்கியமானதாக இருக்கிறது. எனவே இந்த காந்தங்களை தயாரிக்க தேவையான கனிமங்கள் உக்ரைனில் இருக்கின்றன. ஆனால் போர் காரணமாக இதை எடுக்க முடியாமல் america திணறுகிறது. இரண்டாவது விஷயம், ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வேண்டும். எனவே இந்த போரை நிறுத்தியே ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். இந்த நிலையில்தான் ட்ரம்பின் கண் பார்வை india பக்கம் திரும்பியது. ஏனென்றால் ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் மிகப்பெரிய நாடுகளில் india முதலிடத்தில் உள்ளது. india அதிக அளவில் கச்சா எண்ணெயை இறக்குமதி செய்வதால் ரஷ்யாவுக்கு பெரிய அளவில் பணப்பலன்கள் கிடைக்கின்றன. இந்த ஆதரவை நிறுத்த இந்தியாவுக்கு america வலியுறுத்தியது. ஆனால் மத்திய அரசோ இதை கேட்டுக்கொள்ளவில்லை. எனவே தற்போது india மீது ஐம்பது சதவீதம் அளவுக்கு america வரியை போட்டுள்ளது. இந்த வரி விஷயத்தில் இந்தியாவுக்கு நெருக்கடி ஏற்படுத்த america முயற்சித்து வரும் நிலையில் போர் பஞ்சாயத்து முடிவடையும் கட்டத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதாவது புதினும் zelensky யும் விரைவில் நேரில் சந்தித்து பேச இருக்கின்றனர். இந்த சந்திப்பு ஹங்கேரியில் நடக்க இருக்கிறது. ஆனால் இந்த சந்திப்பு இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. ஒருவேளை சந்திப்பு உறுதி செய்யப்பட்டு பேச்சுவார்த்தை வெற்றியடைந்தால் போர் முடிவடையும். india மீதான வரியும் முடிவுக்கு வர வாய்ப்புள்ளது. அதே நேரத்தில் இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக நேற்று முன்தினம் டில்லி வந்த சீன வெளியுறவு அமைச்சர் WangYi நம் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேசினார். இதில் அரிய கனிமங்களை வழங்க சீனா உறுதி என்ற அறிவிப்பு இந்த சந்திப்பின் மிக முக்கிய அம்சமாக பார்க்கப்படுகிறது.
america வரி விதிப்பு நடவடிக்கை காரணமாக ரஷ்யா இந்தியாவுக்கு ஆதரவாக இருக்கும் நிலையில் தற்போது அண்டை நாடான சீனாவும் இந்தியாவுக்கு சில விஷயங்களில் உதவ முன்வந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.